Tere ishq mein. ஆமாம், ஏற்கனவே இந்தியில் வந்த படம் அல்லது இந்தியிலிருந்து நேரடியாக மொழி மாற்றம் செய்யப்பட்டு வரக்கூடிய படம். தனுஷ் அவர் ஏற்கனவே பேன் இண்டியா நடிகராகி ரொம்ப நாளாச்சு. அதுக்கு போகிறப்ப தான் இங்கே உள்ள நண்பர்களெல்லாம் ஹீரோ ஆக்கினார். இது ஒரு பக்கம். ஏஆர் ரஹ்மான் இந்த படத்தோடைய இசையமைத்திருக்கிறார். இது யார் டைரக்ஷன் வந்து ஆனந்த் எல் ராயும் பேக்டு பை பூஷன் குமாரும் செஞ்சுருக்காங்க. கதை என்னங்க, அதாவது ஒரு தாயில்லா பையன், அப்பா தனது மகனை மிகச்செல்லமாகவும் உயர்வாக கொண்டு போகணும் பண்ணுறார். அவரே ஒரு கோர்ட்டில் உட்காந்து நோட்டரி பப்ளிக்கெல்லாம் அந்த கா ரோட்டில் போட்டு இப்போல்லாம் நோட்டரி பப்ளிக் கேவலப்படுத்தி வச்சுருக்காங்க எல்லாம். இதில் வந்து அதாவது ஒரு ஜட்ஜிக்கு சமமாக கொடுக்க வேண்டியதை போட்டு இங்கே நோட்டரி செய்யப்படும் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம சென்னையிலே பார்க்கலாம், பாரிஸ் பக்கம் கோர்ட்டு பக்கமாக நோட்டரி செய்யப்படும். அப்படி ஒரு கேவலப்படப்புள்ள அது ஒரு பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு மனிதர், பெரிய சொல்லக்கூடிய மனிதர். இவர் கோபம், ஆனால் ஒரு பெரிய இன்டெலிஜென்ட், அம்மா இல்லாத பையன், ஒரு பொறுமையில்லாத வந்திருக்கிறார். இவர் வந்து ஒரு மிலிட்ரியில் இருக்கிறாரு. மிலிட்ரியில் இருக்கும்போது அவர் ரொம்ப அவர் எதை எடுத்தாலும் க கல்லூரி மாணவராக இருந்தப்பயோ எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணுறது, கோவப்படக்கூடிய கோபக்கார இளைஞனாக. கோபம் என்றாலே வீக்னஸ் தானே, வீக்னஸோட மறுபடியும் தானே இப்போ. அப்படி ஒரு பர்சன். இன்னொரு பெண்ணு, மிக ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய பொண்ணு, அவர் யூஎஸில் போய் என்ன பண்ணுறாருன்னா, இந்த சைக்காலஜியெல்லாம் கோபம் உள்ளவர்களை முறைப்படுத்தினால் நல்லா செய்யலாம், நாய்வார நிற்க முடியாதுங்கிற மாதிரி இன்னொரு கருத்து இருந்தால் கூட பண்ணிடலான்னு ஒரு ரிசர்ச் பண்ணி வர்றார். கடைசியாக ஒரு கேஸ் எடுக்கணும்னு பார்க்குறாரு. அப்படி ஒரு பர்சன் தான் தனுஷ். இது செய்து விட்டால் பிஹெச்டி வந்துவிடும், ஒரு பட்டம் வாங்கினா சொல்கிறாரு. இந்த மாதிரி பெண் இல்லாத நம்ம எப்போதும் லவ் பண்ணோம், அவங்க கூட வந்து செல்லாபிக்கணுங்கிற மாதிரி தான் நம்ம நினப்பு வச்சுருக்கோம். அந்த காலத்தில் எப்படி ஜாதியை எப்படி வளர்த்து வச்சிருக்க மாதிரி பெண்ணுனாலே மேட்ருக்கு தாங்கிற மாதிரி வச்சிருக்கிற மாதிரி இந்த பெண்ணு சொல்கிறேன், நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொன்னால்தான், என்னை காதலித்தால் தான் நான் உனக்கு ஒத்துழைப்பேங்கிறார். அவருக்கு ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப நெக் டு நெக் வந்து நிற்கிது. அவர் சொல்லவே இல்லை, இருப்பா முதல்ல இந்த மேட்டரை முடிச்சுக்கோன்னு சொல்லவே இல்லை. அவர் காதலை வெளிப்படுத்தவே இல்லை. பேரலாக ட்ராவல் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்கார். இப்போ என்னாச்சுனாக்கா, இதை வந்து காதலிக்கலைன்னு சொல்லுவதற்கு வீட்டுக்கு வந்தாக்கா அவர் வந்து எல்லாருமே அவரை பெருசாக நம்புறாங்க. இதில் வந்து தனுஷோட அப்பாவா நடிக்கிறார் பாருங்க பிரகாஷ் ராஜ், ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்டிஸ்ட்டுங்க. என்ன ஒரு தன்மை, அதாவது தரையில் உட்காந்துட்டு ரெண்டு பையங்க வந்து மேலே உட்காந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்போ அந்த பொண்ணு வரும்பொழுது கொடுக்கக்கூடிய மரியாதையாக இருக்கட்டும், சாப்பிடுங்க அப்படின்னு எடுத்து கொடுக்க உட்காந்து தரையில் உட்காந்து பிள்ளைகள் மேலே உட்காந்துருக்காங்க. அது மாதிரி வந்து பையன் வந்து அடாவடியாக இருக்கிறான், அவனை வந்து இப்படி இப்போ கேஸில் நம்ம ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டான், இது வந்து அவரை பண்ணின அந்த காலில் விழுந்து கெஞ்சிறதா இருக்கட்டும். எங்கேயோ போயிட்டார் பிரகாஷ் ராஜ் தான் இப்போ ஹீரோ. இன்னொரு ஹீரோ பார்த்தா ஏ ரஹ்மான் அப்படி வச்சுக்கோங்க. ஏ ரஹ்மான் மியூசிக்கில் பண்ணியிருக்கார்.
எங்கள் அப்பாட்ட பேசுங்கன்னா அந்த பொண்ணு காதலை தவிர்க்க முடியாது. எங்கள் அப்பாட்ட பேசக்கூடிய ஒரு நியாயமான கோரிக்கை போனால் அவர் சொல்கிறாரு, அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், இந்த பாரு யார் லெவலு என்ன நீ வர்றீங்க, இதை மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸரா சொல்கிறார். ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகுறதுன்னா எப்படிங்க, கஷ்டம் இல்லையா? நீ சொன்னீங்கன்னா ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, நீ பில்டிங்லேருந்து நம்ம விஜய் குதிக்க சொன்னாலும் குதிச்சிருவாங்கிற மாதிரி, இது என்ன எனக்கு ஒரு சிம்பிள்னு. நான் நான் ஐஏஎஸ் முடித்து விட்டு வருகிறேன், அது வரையில் நான் உன்னை பேச போவதில்லை. ஒரு பிடிவாதம். என்னைக்கு என் ஃபோன் வருதுன்னு எடுக்கணும். ஒரு ஐஏஎஸ் முதல் அட்டம் பண்ணுறாரு, ப்ரிலிமினரி பண்ணுறாரு, அப்புறம் இது செய்கிறாரு, அதை மெயின் ஒன்று ரெண்டாவது இன்டர்வியூலாம் பண்ணிக்கிட்டு முடிச்சுட்டு வந்தாக்கா வரப்போறாரு, ஃபோன் அடிக்கிறாரு, எடுக்கல. என்னடான்னு பார்த்தாக்கா அந்த பெண்ணுக்கு வேறொருவருடன் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. நான் உனக்காக தானே பண்ணேன் அப்படின்னா அந்த பொண்ணு சொல்கிறேன், நான் உனக்கு காதலிக்கிறேன்னு எப்பவும் சொல்லவே இல்லை, தவிர்த்துக்கிட்டே இருக்கிறேன்னு அதே சொல்லியிருந்தா நீ நினச்சிக்கிட்டுலாம் பொறுப்பாக முடியுமா என்று சொல்கிறார். இவர்கள் திரும்பி காதலித்தார்களா, பிள்ளை பெற்றார்களா? இது எப்படி இது எப்படி ஒரு ஒரு இளைஞன் வந்து இன்னைக்கு வீச்சர் எடுத்து வெட்டுறான் குத்துறான் பண்ணும்போது அவர் செய்யக்கூடிய வேலைகள் ரொம்ப அதிகம். ஒரு வீட்டை ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வீட்டை பெட்ரோல் கொண்டு போட்டு எரிக்கிறாங்க. இது அவ்வளோ பெரிய கோபத்தை. இந்த காதல் கைகூடியதா இல்லையா? கைகூடவில்லை என்றால் ஏன்? இதில் முக்கியமான ஒரு மேட்டர் என்னென்னா, மிலிட்ரியில் செய்யும்பொழுது அது எப்போதும் போர் வீரர்கள் பெரிய புத்திசாலியாக இருக்க வேண்டும் இல்லை, செய்ய வேண்டிய திறமையாக இருக்கணும். இவர் வந்து நிறைய புத்திசாலியாக எப்படி பண்ணணும்னா ஐஏஎஸ் ரெடி பண்ணப்போ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுன்னு சொல்கிறார். இதில் என்ன நம்மளுக்கு இடிக்குதுன்னா, ஒரு ஐஏஎஸ் என்பது ப்ரிலிமினரி பண்ணும்பொழுது மைண்டு ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணும், மெயின் எழுதப்போ நிறைய உலகம் தேடணும். அது இன்டர்வியூ போகிறப்போ ஏதோ அது படித்ததுக்கு மார்க் வாங்கினது மட்டும் இல்லை, அவர் பொறுமை நிதானம் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ண போகிறோம். அப்படி உள்ள பர்சன் ஐஏஎஸ் ஆகி கோவப்பட்டாங்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தவிர மொத்தத்தில் இந்த திரைப்படம் வளரக்கூடிய இளைஞர்கள், சமுதாயம், அந்த குடும்பத்திற்கு ஒரு உந்து சக்தியாக இருக்குங்கிறது சந்தேகம் இல்லை. ஏற்கனவே.